வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1 தமிழ்மொழி வாழ்த்துங்கிற பாடத்தில் இருக்க புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ வந்து இந்த வருஷம் 2025 திருத்தப்பட்ட பாடத்திட்டத்துக்கான ஆன்சர் இது. இப்போ நம்ம புது புக்கில் வந்து கொஞ்சம் சிலபஸ் வந்து குறைச்சிருக்காங்க, அதற்கான ஆன்சர்ஸ் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதனோட ஒன் வேர்ட்ஸாக நமக்கு நாலாவது பக்கம் கொடுத்துருக்காங்க, எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வைப்பு. ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க, வைப்பு. அடுத்து இரண்டாவது, என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் என்றும் கூட்டல் என்றும். ஈஎன்ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க, ஈஎன்ஆ, ஈ கிடையாது, என்றும் கூட்டல் என்றும். அடுத்து மூணாவது, வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வானம் கூட்டல் அளந்தது. மூணாவதுக்கான ஆன்சர் இ ஆப்ஷன். அடுத்து நாலாவது, அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் அறிந்தது அனைத்தும், ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து ஐந்தாவது, வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வானம் அறிந்த, ஆ ஆப்ஷன். சாரி, இது வராது, வானம் அறிந்த. திரும்ப ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறேன். ஒன்றாவதுக்கான ஆன்சர் ஆ ஆப்ஷன், இரண்டாவதுக்கான ஆன்சர் வந்து இஎன்னா, மூணாவதுக்கான ஆன்சர் இ, அடுத்து நாலாவதுக்கு வந்து ஆவண்ணா, ஐந்தாவதுக்கான ஆன்சர் ஆ, வானம் அறிந்த, அறிந்தது அனைத்தும், வானம் கூட்டல் அறிந்தது, என்றும் கூட்டல் என்றும், வைப்பு. அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது? இதற்கான ஆன்சர் நமக்கு மூணாவது பக்கம் இருக்குது. மூணாவது பக்கத்தில் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் பாருங்கள். பாடலின் பொருளில் நமக்கு ரெண்டாவது லைன் பாருங்கள், ஏழு கடல்களால் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவ செய்து புகழ் கொண்ட தமிழ் மொழி வாழ்கன்னு கொடுத்துருக்காங்க. அந்த வாழ்கவை அடிச்சுட்டு வாழ்கிறது, அந்த ஏழு கடல்களான்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து நாலாவது லைனில் தமிழ்மொழி வாழ்கிறது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? இதற்கான ஆன்சர் நமக்கு அதே மூணாவது பக்கம் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, நூல்வெளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே இருந்து ரெண்டாவது லைன் பாருங்கள், தமிழ் மொழின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. அந்த வாழ்க எழுத வேண்டாம், வாழ்க அடிச்சிருங்க. தமிழ் மொழி வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளர்கிறது. அந்த மேலே அந்த அதுக்கு பின்னாடி இருக்க எல்லாத்தையும் அடிச்சுட்டு மேன்மேலும் வளர்கிறதுன்னு போட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா. சிறுவினா பாருங்கள், தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் அதே மூணாவது பக்கம் தான் இருக்குது. நமக்கு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களே, அந்த பேரா ஃபுல்லாமே நீங்கள் எழுதிக்கோங்க. இதுதான் சிறுவினாக்கான ஆன்சர். இப்போ நம்ம தமிழ் மொழி வாழ்த்துங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.